என்னோட லைஃப்ல நடந்த சம்பவம் அது. 2014ல வீடு வாங்கினேன்.
ம். ஆ.
2016ல பிரச்சனை.
ம்.
ஒரு வருஷத்துக்கு பிறகு பிரச்சனை ஆயிடுச்சு. அது விக்ரமன் சாருக்கு தெரியும், செல்வமணி சாருக்கு தெரியும், பைரா சாருக்கும் தெரியும் அந்த வீட்டு பிரச்சனை.
ம். ஆ.
அதை அந்த வீட்டு பிரச்சனையை இப்படியே இருந்தால் ஒரு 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 சாதாரண என்ன மாதிரி ஒருத்தன் வீடு வாங்கினா அது எவ்வளோ பிரச்சனை உண்டு பண்ணுது, நீங்களாம் இப்படிலாம் வாங்காதீங்க, கடன் இப்படி வாங்காதீங்கன்னு ஒரு சொல்யூஷனே சொல்கிறேன் நான் படத்தில்.
ஆ. இது அவர் என்கிட்ட சொல்றப்ப சொன்னாரு, உங்களுக்கே தெரியும் நான் 3 தியேட்டர் வாங்கினேன் மதுரையில.
ம்
நளினியை வந்து கல்யாணம் பண்ணது, டைவர்ஸ் பண்ணது, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை என் வாழ்க்கையில. அதே மாதிரி 3 தியேட்டர் வாங்கினேன், அதுல என்ன பிரச்சனை ஆச்சு, எப்படி அது போச்சு என் கையை விட்டு அதெல்லாம் சொன்னாரு.
ம் ம் ம்
நான் ஒரே வார்த்தை சொன்னேன், அசோசியேஷன் அப்படின்னு வரப்போ நாம வந்து இதை வந்து விளக்கம் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை.
ம் ம் ம்
அதனால வந்து உங்க இல்லை, அவர் சொன்னார், அவர் பர்சனல் லைஃப்னாரு. நான் சொன்னேன், அந்த வேற எழுத்தாளர் யாரு பேர் கதைன்னு வரப்போதோ அவரை சங்கத்தில்.
ம் இல்லை, இது வரைக்கும் அந்த படத்துடைய கதை இவர்தான் யாரும் சொல்லவே இல்லைண்ணே. அதை இது விக்கி மீடியாவில் மட்டும் தான் கார்த்திக் குமார்னு ஏதோ பேர் போட்டிருந்தது விக்கி மீடியாவில்.
ம்.